பெத்தநாயக்கன்பாளையம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஆண்டு விழா மற்றும் பட்டமளிப்பு விழா மிக கோலாகலமாக நடைபெற்றது. கோவை மாவட்டம் சர்க்கார் சாமக்குளம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பெத்தநாயக்கன்பாளையம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஆண்டு விழா மற்றும் பட்டமளிப்பு விழா வட்டார கல்வி அலுவலர் மா. ரமேஷ்பாபு தலைமையில் நடைபெற்றது. ஆண்டு விழாவிற்கு வட்டார வளர்ச்சி அலுவலர், வட்டார ஊராட்சி சர்க்கார் சாமக்குளம் ஒன்றியம் எஸ். ராஜேஷ்குமார், வட்டார வளர்ச்சி அலுவலர் கிராம ஊராட்சி தனலட்சுமி, சர்க்கார் சாமக்குளம் காவல் ஆய்வாளர் இளங்கோ, ஆசிரியர் மலர்விழி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியை புஷ்பலதா கலந்து கொண்டு அனைவரையும் வரவேற்று பேசினார். கற்போர் கற்பிப்போர் பள்ளி மேலாண்மை குழு மற்றும் முன்னாள் மாணவர்கள் சங்கம் இணைந்து குத்து விளக்கேற்றி விழாவினை துவக்கி வைத்தனர். மேலும் சாலை பாதுகாப்பு பயிற்சி அலுவலர் முனைவர் விநாயகமூர்த்தி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். ஆண்டு விழாவை முன்னிட்டு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் குழந்தைகளுக்கான கலை நிகழ்ச்சிகள், மேஜிக் ஷோ உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அதில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு பரிசுகள் வழங்கு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி சிறப்பித்தனர். மேலும் விடுமுறை எடுக்காமல் பள்ளிக்கு வந்த குழந்தைகளுக்கும் சிறந்த மதிப்பெண் பெற்ற குழந்தைகளுக்கும் பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். முன்னதாக நிகழ்ச்சியின் முக்கிய நிகழ்வாக ஐந்தாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்று ஆறாம் வகுப்பிற்கு செல்லும் குழந்தைகளுக்கு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆசிரியர் கலைவாணி பட்டமளிப்பு, பரிசு வழங்குதல் மற்றும் கலை நிகழ்ச்சிகளுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்திருந்தார். மேலும் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்கள், ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.